இலவச பட்டா பெற்ற நபர்களுக்கு தெரியாமல் இ - பட்டாவில் பெயர் நீக்கம் செய்து மோசடி செய்த கவுன்சிலர். தகுதியில்லாத வேறு நபர்களிடம் பணம் பெற்றுக்கொண்டு ஒதுக்கீடு என குற்றச்சாட்டு. நடவடிக்கை எடுக்க பாதிக்கப்பட்ட மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. கோவை மதுக்கரை தாலுகா செட்டிப்பாளையம் பேரூராட்சி அண்ணா நகர் மற்றும் கலைஞர் நகர் குடியிருப்போர் நல சங்கம் சார்பில் ராணா சங்கர் தலைமையில் பொதுமக்கள் இன்று கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அதில் கடந்த 18 ஆண்டுகளாக சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறோம். கடந்த 2006ஆம் வருடம் சில பேருக்கு இலவச வீட்டு மனை பட்டா வழங்கப்பட்டது மற்றும் 2015ஆம் வருடம் சில பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் எங்கள் 14வது வார்டு கவுன்சிலர் வேலுமணி ஏற்கனவே இலவச வீட்டுமனை பட்டா பெற்று வசித்து வரும் சிலரது பட்டாக்களை நீக்கம் செய்து இ - பட்டா என்ற பெயரில் ஏற்கனவே பட்டா பெற்றுள்ள நபர்களுக்கு தெரியாமல் நீக்கம் செய்துவிட்டு தகுதியில்லாத வேறு நபர்களிடம் பணம் பெற்றுக்கொண்டு ஒதுக்கீடு செய்துள்ளார். இது சம்பந்தமாக கவுன்சிலர் வேலுமணியுடன் கேட்டபோது அடியாளை வைத்து மிரட்டி வருகிறார். இந்த பகுதிகளுக்கு மின் இணைப்பு, சாக்கடை வசதி, குடிநீர் வசதி, தெருவிளக்கு, சாலை வசதி என இதுவரை எந்த விதமான அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை. இதனால் வயது வந்த முதியோர்களும் பள்ளி செல்லக்கூடிய குழந்தைகளும் உடல் ஊனமுற்றோர்களும் பொதுமக்களும் மிகவும் கஷ்டப்பட்டு துன்பத்திற்கு ஆளாகி வருகிறோம். இது சம்பந்தமாக பல முறை வட்டாட்சியர் உட்பட பல அதிகாரிகளுக்கு பல மனுக்கள் கொடுத்தும் இதுவரை தீர்வும் கிடைக்கவில்லை. எனவே நடவடிக்கை எடுத்து பட்டா தர நடவடிக்கை எடுக்கும்படி அந்த மனுவில் குறிப்பிட்டு உள்ளனர்.
இல்லையா? அடிப்படை வசதி தரவில்லையே. எந்த கார்டும் எங்களுக்கு தேவையில்லை. உங்களிடமே கொடுத்து விடுகிறோம். எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி கிடைக்கும் வரை போராடுவோம். அனைத்து தாசில்தாரிலிருந்து அனைவரையும் சந்தித்து விட்டு எங்களுக்கு நியாயம் கிடைக்காமல் இருக்க வேண்டி இங்க வந்திருக்கிறோம். வேண்டும். ரேஷன் கடை வேண்டும், அங்கன்வாடி வேண்டும், தெருவிளக்கு வேண்டும், வீட்டுக்கு மின் இணைப்பு வேண்டும். எங்களை பார்த்தால் மக்களாக தெரியவில்லையா? நாங்கள் வாழ வழி இல்லையா? போராடுவோம், போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.